அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது மூலக்கடை டு எம்ஆர் நகர் செல்கின்ற ஆன் டிஹெச் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் லேண்ட்மார்க்காக சென்னை மஹால் உள்ளது. ஜஸ்ட் இந்த ரோட்டிலிருந்து ஐந்தாவது இடம் விற்பனை. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் கமர்ஷியல் மற்றும் வீடு கட்டுவதற்கு மிக தகுந்த இடம். வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. அதுவும் இருபத்தி நாலு அடி ரோடு. விலை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ளது இடத்திற்கு. வாடிக்கையாளர்களே, இந்த இடம் மற்றும் நமது இடத்தை நேரடியாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது மூலக்கடை டு எம்ஆர் நகர் செல்கின்ற டிஹெச் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் லேண்ட்மார்க்காக சென்னை மஹால் உள்ளது. சென்னை மஹால் மண்டபம் உள்ளது. ஆன் டிஹெச் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். மூலக்கடை ஜங்ஷன் மற்றும் மூலக்கடை மெட்ரோ ஸ்டேஷன் ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் மிக அருமையான இடம் விற்பனை. நேரடியாக இடத்தை பார்க்கலாம் வீடியோவிலே. பாரதிதாசன் தெரு, பாரதிதாசன் தெரு. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. கமர்ஷியல் பர்பஸுக்கும் தகுந்த இடம். குடோன், கிச்சன், மேனுஃபேக்சரிங் யூனிட் அனைத்திற்குமே மிக தகுந்த இடம். வாடிக்கையாளர்களே, எ- எதிரில் கூட லக்ஷ்மி ட்ரேடர்ஸ் மிக்சி தயார் பண்ணுகின்ற கம்பெனி உள்ளது.
மெயின் ரோட்டிலிருந்து நான்கு ஐந்தாவது பில்டிங் இந்த இடம். உள்ளே பார்க்கலாம். தற்சமயம் ஓல்டு பில்டிங் ஷீட்டு போட்டு போட்டுள்ளது. மொத்தம் இடத்தின் விவரம் இருபத்தி நாலு அடி ரோடு, பத்தொம்போது அடி அகலம், அறுபத்தி ஐந்து அடி நீளம், ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் இடம். வீட்டிற்கு மதிப்பு இல்லை, இடத்திற்கு மட்டும் மதிப்பு. ஒரு சதுரடி விலை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. ஒரு சதுரடி விலை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டுமே. கமர்ஷியல் மற்றும் வீடு கட்டுவதற்கு மிக தகுந்த இடம். மிக மிக மெயினில் உள்ள இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.